நீரே தேவன், சர்வமும் வணங்கிடும் ராஜன்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் மூலம் நாம் ஒன்றாக இருக்கிறோம். நீங்கள் அனைவரும் நலமாக இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். இந்த நாளில் கூட தேவன் உங்களுக்கென்று வைத்திருக்கும் ஆசீர்வாதமான செய்தியை கேட்போம். செய்தியின் தலைப்பு எல்லாம் நன்மைக்கே. ஆதார வசனமாக, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். ஒரு கல்வியாண்டில் சுமார் 8 லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் 12ஆம் வகுப்பு இறுதித் தேர்வு எழுதுகின்றனர். அவர்களில் எல்லோருக்குமே வியாதி பிரச்சனைகள் இல்லாமல் தேர்வுகள் அனைத்தும் எழுத முடிக்க வாய்ப்புகள் கிடைப்பதில்லை. சிலருக்கு ஏதாவது பிரச்சனைகள் குறுக்கிடுவதால் தேர்வு எழுத முடியாமல் போய்விடுகிறது. தடங்கள் எதுவும் இல்லாமல் அனைத்து தேர்வுகளையும் எழுதி முடிப்பது கர்த்தரின் அனுகிரகம்தான். திருமயிலாடி என்ற கிராமத்தை சேர்ந்தவன் கோதண்டராமன் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கு ஊக்கத்துடன் ஆயத்தமாகிக் கொண்டிருந்தான். முதல் பரீட்சையன்று அதிகாலையில் ஏற்கனவே புற்றுநோயால் அவதிப்பட்டு கொண்டிருந்த 35 வயது நிரம்பிய அவனது அம்மா சுந்தரி இறந்துவிட்டார். என்ன செய்வதென்று தெரியாது கதறி அழுத அந்த மாணவனை அனைவரும் ஊக்கம் உற்சாகம் கொடுத்து பரீட்சை அறைக்கு அழைத்து வந்தனர். அழுது கொண்டே பரீட்சை எழுதினான். அது ஆசிரியர்கள் மாணவர்கள் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியது. நாசரத்தில் ஒரு 60 வயது மதிக்கத்தக்க தம்பதியார் மாலை 4:30 மணி வண்டியில் சென்னை சென்று மறுநாள் ஆகாய விமானத்தில் அமெரிக்கா செல்ல வேண்டும். ஆனால் அன்று காலையில் கணவர் திடீரென மாரடைப்பால் இறந்துவிட்டார். வீடே துக்கத்தில் ஆழ்ந்தது. மாலை 4:30 மணியளவில் நான் அந்த வீட்டில் நின்று கொண்டிருந்தேன். 4:30 மணி புகைவண்டி சத்தம் கேட்டவுடன் இறந்தவரின் மனைவி, இந்த ரயிலில்தான் நாங்கள் போக வேண்டும் என்று இருந்தோம் என சொல்லி இன்னும் அதிகமான வேதனையுடன் அழுதார்கள். இப்படி நமது திட்டங்கள் சில நேரங்களில் பிரச்சனைகள் எதிர்பாராத இழப்புகளால் தடைபடுகிறது. மனசிலேகம் அடைய செய்கிறது. நாமும் அங்கலாய்க்கிறோம். ஏன் என்ற கேள்வி உங்கள் உள்ளத்தில் எழுகின்றது. அதற்கான சரியான பதிலும் இங்கே கிடைப்பதில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் அதிலே செய்த எல்லாவற்றையும் முகாந்திரம் இல்லாமல் செய்யவில்லை என்று அப்பொழுது அறிந்து கொள்வீர்கள் என்பதை கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். எசேக்கியேல் 14ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கர்த்தர் நல்லவர். அவர் எதை செய்தாலும் நமது நன்மையை மனதில் கொண்டே செய்வார். எனவே கலங்க வேண்டாம். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது. ஆமேன்.
நீரே தேவன், சர்வமும் வணங்கிடும் ராஜன் நீரே.